திருப்பதி ஏழுமலையான் கோவில் இங்கே வந்து தயாரிக்கப்பட்ட லட்டில் வந்து மாட்டுக்கொழுப்பு கலக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இப்போ 5 வருஷமாக ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியில் இது மாதிரி நடந்ததாகவும் ரமண தீட்சிதுலு அப்படின்னு சொல்கிறார் முன்னாள் அர்ச்சகர். அவர் கூறுறாரு, இது வந்து எனக்கு இது முன்னாடியே தெரியும். இது எப்படி எவ்வளோ பெரிய முழு பூசணிக்காய் சோத்தில் மறைக்கிறாங்க பாருங்கள். அதாவது அங்கே லட்டு தயாரிக்கிறதுல எல்லாருமே வைதிக பார்ப்பனர்கள், அதுவும் வைஷ்ணவர்கள் தான். பார்ப்பனர்களுக்கு மேலேன்னு சொல்லுவாங்க இவங்களை. ஏன்னா இவர்கள் வந்து அதுலேயும் வேதம் அறிந்த வைஷ்ணவர்கள், அவங்க தான் அந்த லட்டு தயாரிக்கிற அந்த குரூப்பில் எல்லாம் இருக்கிறது. அப்போ இது வந்து எவ்வளோ பெரிய ஏமாற்று வேலை நமக்கு தெரியுதா இல்லையா? லட்டு பிரசாதம் தயாரிக்க பயன்படுத்தும் பசு நெய்யில் அதிக கலப்படம் இருந்ததுடன் தரமில்லாமல் இருந்தது. இதை பல ஆண்டுகளுக்கு முன்பே கவனித்தேன் அப்படிங்கிறாரு. இது வந்து எவ்வளோ பெரிய மோசடி தெரியுங்களா? இவருக்கு தெரிஞ்சே தான் நடந்திருக்குது. அப்போ 5 வருஷமாக வாய் மூடி மௌனமாக இருந்திருக்கிறாரு எப்படி? அதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மற்றும் அறக்கட்டளை தலைவர் முன்பு வைத்தேன், ஆனால் அதனை அவர்கள் கண்டுகொள்ளவில்லை. முன்னாள் அரசு மிகப்பெரிய பாவத்தை செய்துள்ளது. அப்போ இவர் பாவம் செய்யலையா? இவரும் அதில் உடந்தையாக தான் இருந்திருக்கிறாரு. தெலுங்கு தேசம் கட்சியின் செய்தி தொடர்பாளர் ஆனம் வெங்கடரமண ரெட்டி வெள்ளிக்கிழமை இந்தியன் எக்ஸ்பிரஸில் பேசுகையில், YSR Congress அரசாங்கத்தின் கீழ் திருப்பதி தேவஸ்தானம் நெய் கொள்முதல் செய்வதற்கான ஒப்பந்தத்தை மிக குறைந்த ஏலதாரருக்கு வழங்கியது. ஒரு கிலோவுக்கு 320 ரூபா தான். அதாவது ஒரு கிலோ நெய் வந்து 900 ரூபாங்க. இப்போ 320 ரூபாய்க்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அப்போ எவ்வளோ பெரிய அதில் மோசடி நடந்திருக்கு பாருங்கள். அப்போ 900 எங்கே, 320 எங்கே? அப்போ எப்படி கொடுப்பான் அவன்? இது தெரியாதா? அது சுத்தமான நெய் 900க்கு கிடைக்கிறப்ப 320க்கு எப்படி அவன் கொடுக்க முடியும்? அப்போ மாட்டு கொழுப்பை கலக்கிறான்னு தெரிஞ்சு தான் இருக்குது. அங்கே தேவஸ்தானத்தில் வேலை செய்யக்கூடிய அத்தனை பேருக்குமே தெரிஞ்சிருக்குது. கர்நாடகா பால் கூட்டமைப்பு இப்போது நெய்யை ஒரு கிலோவுக்கு 475 ரூபாய்க்கு வழங்க ஒப்புக்கொண்டுள்ளது. இருப்பினும் அது நஷ்டமடையும். அதுவே நஷ்டம் அடையுங்கிறாங்க. 475 ரூபாய்க்கு கொடுத்தாலே அது நஷ்டம். இப்போ 900 அங்கே பாதி, அதுக்கு கீழே தான் 375 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன், 320 ரூபாய்க்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அப்போ வந்து அங்கே வேலை செய்யக்கூடிய அத்தனை தீட்சிதர்கள் முதற்கொண்டு எல்லாருக்கும் கைவிட்டு போயிருக்குது. இது தெரிஞ்சது நடந்திருக்குது. ஏன்னா அங்கே வேறு எந்த ஜாதியும் உள்ளே நுழைய முடியாது. ரெட்டியோ நாயுடுவோ யாரும் உள்ளே நுழைய முடியாதுங்க. எல்லாம் பிராமணர்கள், வைதிக பார்ப்பனர்கள், இவர்கள் தான் வேதம் அறிந்த பார்ப்பனர்கள். வேதத்தை நல்லா கரைச்சி குடித்தவங்க, அவங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி பீஃப் சாப்பிட்றது தப்பு கிடையாது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால தான் இது வந்து அலோவ் பண்ணுறாங்க. ஆனால் பொதுமக்கள்கிட்ட பிரெயின் வாஷ் பண்ணி ஒரு ஏழை முஸ்லீமோ ஒரு ஏழை தலித்தோ ஒரு பீஃபை சாப்பிட்டாக்க அவனை பிடிச்சி அடிக்கிறது, கொல்றது. எவ்வளோ பெரிய மோசமான நிலைமையில நாடு இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள், அதில் சன் டிவி கொடுத்த பேட்டியை பாருங்கள். Tirupati laddu is not for all, you get only the left out laddus. அதாவது we don't need Lord Balaji blessings, we just need businessman, cine actors and politician. அதாவது அவர் என்ன சொல்கிறாரு, எங்களுக்கு தேவை பணக்காரனும் சினிமா ஸ்டாரும் பொலிட்டீஷியன் அரசியல்வாதிகளும் தான். எங்களுடைய பதவியை பாதுகாத்துக்கணும். சாதாரண பக்தர்களை வந்து நாங்கள் கவனிக்கணும்னு அவசியம் இல்லை. சிறப்பு தரிசனம் வந்து அவர்களுக்கு தான், இவர்களுக்கெல்லாம் கிடையாது. காசு இருந்தால் வெங்கடாஜலபதி தரிசனம் கொடுப்பார், காசு இல்லைன்னா நீங்கள் ஓரமாக போய் நின்றுட்டு அங்கேருந்து தூரத்துலேருந்து கையை காட்டிட்டு ஓடிட வேண்டியது தான். எவ்வளோ பக்காவான ஒரு அரசியல் நடக்குது பாருங்கள். எல்லாமே அரசியல். அது அவர் கேட்குறாரு, கிழக்கு இப்படியே பிடிச்சி கேட்குறாரு, இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்களே கடவுளுக்கு பொறுக்குமா அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் நாங்கள் தெரிஞ்சே தான் செய்கிறோம், எங்களுக்கு தேவை பணம் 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 பணம், அது இருந்தால் தான் எங்களால் வாழ முடியும், அது எந்த வழியில் வந்தாலும் எங்களுக்கு ஓகே அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து அதாவது இந்த ஏழை முஸ்லீம்களையும் ஏழை தலித்களையும் நீங்கள் போட்டு கொன்றதோட பாவம் தான் இப்போ வந்து திருப்பதிக்கு வந்த அத்தனை பேருமே மாட்டுக்கறி சாப்பிட்டுக்கிறாங்க, மாட்டு கொழுப்பு சாப்பிட்டுக்கிறாங்க. நீங்கள் வந்து பாலை சாப்பிட்டாலுமே சரி, பால் மட்டும் எங்கேருந்து வருதுங்க? பால் என்ன சைவமா? அது அது நீங்களே வச்சுக்கிட்டீங்க சைவம்ண்டு, அது அசைவம். அது ரத்தத்திலேருந்து பிரித்தெடுக்கப்படுறது தானே அந்த பால். அப்போ அந்த பால் மட்டும் சைவம், கறி வந்து சைவம் கிடையாது. ரெண்டாவது அதோட மாட்டு கோமியம், மாட்டு மூத்திரம் அதெல்லாம் எங்களுக்கு சைவம். மாட்டு கறி மட்டும் எங்களுக்கு சைவம் கிடையாது. நாங்கள் சைவம்னு சொன்னதுனால, நாங்கள் அசைவம்னு சொன்னதுனால நீங்களும் அதை நீங்கள் சமைச்சு சாப்பிடக்கூடாது. பீஃபு ஒரு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தான், ஒரு உப்பு கண்டம் போட்டு அவன் ஏழை வந்து அதை கொஞ்சம் எண்ணெயில் வறுத்து சாப்பிட்றதுக்கான உப்பு கண்டம் போட்டு வச்சுருக்கிறான். அதெல்லாம் போய் அவன் வீட்டெல்லாம் உள்ளே நுழைஞ்சு அவன் ஃப்ரிட்ஜில் என்ன வச்சுருக்கான்னு நோண்டி அவனை அடித்து கொன்னியே. இப்போ இந்த வைதிக பிராமணர்கள் எல்லாரும் பண்ணியிருக்காங்களே, ஏதாவது வாயை திறக்கிறானே எவனாவது? கௌரக்ஷான்னு சொல்லிட்டு கத்தியோடு சுற்றுனானுங்களே, அவனை எவனாவது இப்போ வந்து வெளியில் வர்றாங்களே பார்த்தீங்களா? அந்த பிராமணர்களை போய் யாராவது கேள்வி கேட்க முடியுமா உன்னால்? கையை தான் லைஸை வைக்க முடியுமா உன்னால்? வச்சு பார், அதுக்கப்புறம் உனக்கு என்ன நிலைமை நடக்குதுன்னு பார். அந்த வைதிக பிராமணர்கள்ட்ட நீ போயிட்டு திருப்பதி தேவஸ்தானத்தில் போயிட்டு, ஏன்பா இது மாதிரி நீங்கள் அதாவது சட்டங்கள் தெரிஞ்சே நீ எப்படி வந்து 5 வருஷமாக நீ அலோவ் பண்ண அப்படின்ட்டு போயிட்டு அந்த தலைமை அர்ச்சகர் இருக்கிறார்ல, முன்னாள் அர்ச்சகர், அவர்கிட்ட போய் கேளு. அவர் தானே சொல்கிறாரு எனக்கு 5 வருஷமாக தெரியுங்கிறாரு. இப்போ 5 வருஷமாக தெரிஞ்சுக்கிட்டு நீ வெளியில் சொல்லாமல் இருந்திருக்கிற. இது எவ்வளோ பெரிய கொடுமை, இது எவ்வளோ பெரிய அநியாயம். அந்த மக்களுடைய நம்பிக்கையில் விளையாண்டுருக்கிறீங்களா இல்லையா? இப்போ திருப்பதி தேவஸ்தானத்துக்கு திருப்பதி ஏழுமலையான் தரிசிக்க மேக்சிமம் இந்துக்கள் வந்திருக்கிறாங்க. அத்தனை பேரும் லட்டு, ஒரு பிரசாதம் பண்ணால் லட்டு எடுத்துகிட்டு போகிறது வழக்கம். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மாட்டுக்கறி, மாட்டு கொழுப்பில் செஞ்ச, பன்றி கொழுப்பில் செஞ்ச, அதுவும் இப்போ ஆராய்ச்சியில் ஓடிக்கிட்டு இருக்குது. இன்னும் அது ரிசல்ட் இன்னும் வரல. இப்போ மாட்டு கொழுப்பில் தாவர எண்ணெய்களோட கொழுப்பு இதெல்லாம் கலந்து தான் நீங்கள் வந்து 340 ரூபா 320 ரூபாய்க்கு நீங்கள் ஒரு லட்டை வந்து டெண்டரில் எடுக்கிறீங்க. அதுக்கு அவன் எவ்வளோ கமிஷன் கொடுத்தான்னு தெரியல. ஏன்னா இதோட வந்து அங்கே வந்து ஆய்வு பண்ணுறதுக்கு அங்கே 3 அமைப்புகள் இருக்குது இந்த லட்டுவெல்லாம். அப்போ ஆய்வு பண்ண அத்தனை பேருமே எல்லாம் பிராமணர்கள் தான். அவங்களுக்கு கையூட்டு கொடுக்கப்பட்டிருக்கும். அங்கே இருக்கிற தீட்சிதர்கள், தலைமை தீட்சிதர்லேருந்து கீழே உள்ளவங்க வரைக்கும் அத்தனை பேருக்கும் இது வந்து கையூட்டு போயிருக்குது. இப்போ தெரிஞ்சு போச்சா இவர்களுடைய மாட்டு பக்தி, பசு பக்தி என்னங்கிறது, பகல் வேஷங்கிறது தெரிஞ்சு போச்சா இல்லையா? என்ன அவர்களுடைய வேதத்திலே சொல்லப்பட்டிருக்குது. பசுவின் நெய்யை வந்து உருக்கி அதை வந்து யாகமாக இவங்க வந்து பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து நன்மை கிடைக்குதுன்னு வேதங்கள் சொல்லுது. அப்படி இருக்கப்ப நீ இப்போ வந்து புத்த மத தாக்கத்தினால நீ வந்து நான் வந்து சைவமாக மாறிட்டேன், நான் சைவமாக மாறினதுனால நீங்கள் எல்லாரும் சைவமாக மாறணும் அப்படிங்கிறது எந்த வகை நியாயம்? அதான் இது ஜெகன்மோகன் ரெட்டி இன்னொரு குற்றச்சாட்டு சொல்கிறாரு பாருங்க. கடவுளின் பெயரால் தற்போது அரசியல் செய்கின்றனர். திருப்பதி லட்டு விவகாரத்தில் சந்திரபாபு நாயுடு தெரிவித்த குற்றச்சாட்டுகளை மறுக்கிறேன். லட்டு தயாரிப்பதற்கு தரப்படும் நெய்யை ஒவ்வொரு 6 மாதத்துக்கு ஒரு முறை ஆன்லைன் டெண்டர் போடப்பட்டு அதில் நிறுவனங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு தேவஸ்தானம் அங்கீகரிக்கும். அப்போ இதெல்லாம் தேவஸ்தானம் தான் அங்கீகரிக்குது. இதில் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு எந்த ஒரு தலையீடும் கிடையாது. ஏன்னா அந்த தேவஸ்தானத்தில் இருக்கிறது யாருங்க? எல்லாமே பிராமணர்கள் தான். ஏன்னா இவர் ஒரு கிறிஸ்டின்ங்கிறதுனால அதை வந்து டார்கெட் பண்ணுறாங்க. அதெல்லாம் பாருங்கள், மாட்டு இறைச்சி அசைவம், மாட்டுப்பால் சைவம், மாட்டு நெய் சைவம், மாட்டு மூத்திரம் சைவம், மாட்டு சாணகம் சைவம், மாட்டு தோல் பெல்ட் பர்சு சைவம். மொத்தத்தில் பாவம் ஏமாளிகள் சகோதரர்கள். அதானே? அதனால தான் நம்ம முண்டாசு கவி பாரதி சொன்னான், வேதம் அறிந்தவன் பார்ப்பான், பல வித்தை தெரிந்தவன் பார்ப்பான். சரிதானே? அவனுக்கு வேதம் எல்லாம் நல்லா அறியும், நல்லா தெரியும். அதனால தான் பல வித்தைகளை செஞ்சு இந்த மக்களை வந்து மூடர்களாக்கி வச்சுருக்கிறாங்க. நீ வந்து அவனை போய் அடி, அவனை போய் கொல்லு, விநாயகர் சதுர்த்தி கொண்டு வா, அதில் வந்து பள்ளிவாசலுக்கு முன்னாடி போய் டான்ஸ் ஆடு, நம்ம கோயிலெலாம் எத்தனையோ பால் அடைஞ்சு கிடக்கு, அந்த கோயிலுக்கு முன்னாடிலாம் நின்றாத, தலித்து தெருக்கள்லாம் போயிடாத, முஸ்லீம்களோட தெரு வழியாக போ, அங்கே போய் கலவரத்தை பண்ணு, அதன் மூலியமாக முஸ்லீம்களை நிம்மதியாக வாழ விடாமாக்கு. இதெல்லாம் சொல்கிறது யார்? வேதம் அறிந்தவன் பார்ப்பான், பல வித்தை தெரிந்தவன் பார்ப்பான். இது நம்ம சொல்லலைங்க, அதே பார்ப்பன இனத்தில் பிறந்த முண்டாசு கவி பாரதியார் தான் சொல்கிறாரு.
அந்த பாரதியே வந்து அதுக்கு பிறகு எப்படி ஒரு பெரிய இந்துத்துவவாதியாக மாறினாருங்கிறத அடுத்த பதிவுகளில் பார்ப்போம். அவர் போகிற போக்கில் இப்படி சொல்லிட்டு போகிறார் உண்மையை. அது என்ன தான் வந்து திறமையாக மறைச்சாலும் சில உண்மைகளை வந்து அப்படியே வந்து வெளியில் வந்து விழுந்துடும். அதே மாதிரி தான் பாரதியாரும் சில உண்மைகளை கக்கிட்டு போயிட்டார். அதில் ஒன்று தான், வேதம் அறிந்தவன் பார்ப்பான், பல வித்தை தெரிந்தவன் பார்ப்பான். அந்த வித்தை வந்து மற்ற ஜாதிகளுக்கு தெரியல. அதனால தான் இன்றைக்கும் வந்து அவர்களை சாமி சாமின்னு போட்டுக்கிட்டு உட்காருங்க சாமி, எது செஞ்சாலும் அவர்கள் வந்து ஒன்றுமே சொல்கிறதில்ல. தூரத்துலேருந்து அப்படி தூக்கி எறிவாங்க, அதாவது தீட்சதையை அதையும் வாங்கிக்குவாங்க. சூத்திரன்னு சொல்லுவான், அதையும் வாங்கிக்குவாங்க.